மாட்டிறைச்சி தடைக்கு எதிராக புதுச்சேரி சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதற்கு பல்வேறு கட்சித் தலைவர்கள் தெரிவித்த கருத்துக்களை இனி பார்க்கலாம்.
மாட்டிறைச்சி தடை செய்யக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய நோட்டிஃபிகேஷனை அறிவிக்கையை எதிர்த்து சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அது பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது. அந்த தீர்மானத்தில் விலங்குவதை தடை சட்டத்தின் அடிப்படையில் கால்நடை பராமரிப்பு பற்றி மத்திய அரசு முடிவு எடுத்திருக்க முடிவு என்பது சட்டவிரோதமானது, மாநில உரிமைகளை பறிக்கக்கூடியது. நான் என்ன உணவு சாப்பிட வேண்டும் என்பதை மத்திய அரசு தீர்மானிக்க முடியாது என்று அந்த தீர்மானம் கூறுகிறது. அதற்கு மேலாக மத்திய அரசு தனது உத்தரவை திரும்ப பெற வேண்டும் என்று புதுவை மாநில அரசு நிறைவேற்றிருக்கக்கூடிய சட்டமன்ற நிறைவேற்றக்கூடிய தீர்மானம் கூறுகிறது.
மத்திய அரசு அரசியலமைப்பு சட்டம் தந்திருக்கக்கூடிய உரிமைக்கு முரணாக மாட்டிறைச்சியை விற்கக்கூடாது, உண்ணக்கூடாது என்ற நோக்கத்தில் கால்நடை விற்பனை தடை சட்டம் தொடர்பாக கொண்டு வந்திருக்கின்ற அவசர சட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று புதுச்சேரி அரசு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியிருப்பதை மனிதநேய மக்கள் கட்சி வரவேற்கின்றது.
மாட்டிறைச்சி தொடர்பாக மத்திய அரசு மேற்கொண்டுள்ள நிலைப்பாடு குறித்து கேரள முதல்வர் எதிர்ப்பு தெரிவித்ததைப் போல பாண்டிச்சேரி முதல்வரும் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். எதிர்ப்பு தெரிவித்ததோடு மட்டுமில்லாமல் அரசின் சார்பில் அதற்கு எதிரான ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இதனை விடுதலை சிறுத்தைகள் வரவேற்கிறோம். ஆனால் தமிழக அரசு இது குறித்து இதுவரையில் எந்த கருத்தையும் வெளிப்படுத்தவில்லை என்பது வேதனை அளிக்கிறது. மத்திய அரசு தமிழக ஆட்சி நிர்வாகத்தில் தலையிடுகிறது என்பதற்கு, மத்திய அரசு தமிழக அரசை முடக்கி வைத்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு சான்றாக உள்ளது.